ஓம் இதம் விஷ்ணுர்விசக்ரமே திரேதானதே பதோ சமூಢமஸ்ய வாயுஞ்சரே.
ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனல்ல நீங்க பார்த்துட்டு இருந்த இந்த வீடியோ காட்சியானது உலக புகழ்பெற்ற ஏழுமலையான் ஆலயத்தில் வைகுண்ட ஏகாதசியின் பொழுது சொர்க்கவாசல் திறக்கக்கூடிய ஒரு அற்புதமான காட்சியை தாங்க இது பார்த்தீங்க. இந்த ஒரு வீடியோ காட்சியை பார்க்கக்கூடிய தருணத்தில் அனைவருமே பெருமாளுக்காக கோவிந்தா கோவிந்தா என்ற திருநாமத்தை சொல்லிக்கோங்க. உங்களுடைய வாழ்க்கையில நிச்சயமாக ஏற்றங்களானது நடைபெறும். இந்த பதிவின் மூலமாக திருப்பதி ஏழுமலையான் ஆலயத்தில் சொர்க்கவாசல் திறக்கக்கூடிய தருணத்தில் நடைபெறக்கூடிய அதிசயங்களை பற்றியும் திருமலையை பற்றிய பல முக்கியமான தகவல்களையும் தாங்க பார்க்க போகிறோம். உங்களை போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உலக பிரசித்தி பெற்ற திருப்பதி ஏழுமலையான் கோவிலுக்கு தினமும் லட்சக்கணக்கான பக்தர்கள் சென்று சாமி தரிசனமானது செய்து வராங்க. உலகின் பணக்கார கடவுளாக இருக்கக்கூடியவர் தாங்க திருப்பதி ஏழுமலையான். திருப்பதிக்கு சென்று வந்தால் நம்முடைய வாழ்க்கையில கண்டிப்பாக திருப்பம் ஏற்படும் என்பதை அனைவரும் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். மேலும் கலியுக தெய்வமாக விளங்கக்கூடியவர் தான் ஏழுமலையான் என்பதும் நம் அனைவரும் அறிந்த விஷயம்தான். இவ்வாறு பல மணி நேரம் காத்திருந்து சாமி தரிசனம் செய்துவிட்டு சென்றாலுமே கூட பக்தர்கள் மன திருப்தியோட தாங்க திரும்பி செல்றாங்க. மேலும் திருப்பதிக்கு செல்லக்கூடிய பக்தர்கள் ஏழுமலையான தரிசித்துவிட்டு தங்களால் இயன்ற அளவுக்கு காணிக்கையும் செலுத்துறாங்க. இது எல்லாமே கடவுளை வழிபாடு செய்துவிட்டு போகும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில கண்டிப்பாக மாற்றம் ஏற்படும் அப்படின்ற ஒரே நம்பிக்கையில தாங்க. இப்படிப்பட்ட இவரை வழிபாடு செய்வதற்காக மாதங்கள்ல புரட்டாசி மாதமும் மார்கழி மாதமும் குறிப்பிடத்தக்க இடத்தை பிடிச்சிருக்கு. அந்த வகையில நாளைய தினம் சனிக்கிழமை வைகுண்ட ஏகாதசி தினமாக வந்துள்ளதுங்க. பொதுவாகவே வைகுண்ட ஏகாதசி தினத்துல சொர்க்கவாசலானது திறக்கப்படும் என்பதும் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். அந்த வகையில இந்த ஒரு நாளில் கண்டிப்பாக பெருமாளை தரிசனம் செய்ய வேண்டும், சொர்க்கவாசல் திறக்கக்கூடிய காட்சியை பார்க்க வேண்டும் அப்படின்ற ஆவலானது எல்லாருக்கிட்டையுமே இருக்குங்க. ஆனாலுமே கூட அனைவராலுமே திருப்பதி ஏழுமலையான் ஆலயத்திற்கு சென்று இப்படிப்பட்ட ஒரு காட்சியை பார்க்க முடியாது. அந்த ஒரு காட்சியை நீங்க தொடர்ந்து பார்த்து பெருமாளை தரிசனம் செய்வதற்காக வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணிடாம முழுமையா பாருங்க. திருப்பதி ஏழுமலையான் ஆலயத்துல திறக்கப்படக்கூடிய சொர்க்கவாசல் பற்றிய பல சுவாரஸ்யமான தகவல்களை இந்த பதிவை தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன வீடியோ கிளிப்பை போய் பார்த்துட்டு வந்துடலாம்.
1500 ரூபாய் மதிப்பு கொண்ட ஒரிஜினல் கருங்காலி மாலை நம்ம கிட்ட 1100 ரூபாய் மட்டுமே. பாலிஸ்டர் மாலையும் நம்ம கிட்ட இருக்கு. 8 mmல பாலிஸ்டர் மாலை வேணும்னா 1400 ரூபாய் வரும். கேஷ் ஆன் டெலிவரி நம்ம கிட்ட கிடையாதுங்க. ரொம்ப நம்பகத்தமையா தினமும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. மாலையிலேயே பல வகை இருக்குங்க. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மாலை இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. CONTACT 8870107527.
வைகுண்ட ஏகாதசி விரதம் இருக்கக்கூடியவர்கள் பாவங்கள் அனைத்தும் நீங்க பெற்று வைகுண்டம் சேருவார்கள் என்று சொல்லுவாங்க. மேலும் அவர்கள் சகல சௌபாக்கியங்களையும் ஆரோக்கியமான உடல் நலத்தையும் பெறுவாங்க.
மேலும் வைகுண்ட ஏகாதசி அன்று விடியற்காலையில் அனைத்து பெருமாள் கோவில்கள்லையும் சொர்க்கவாசலானது திறக்கப்படுவது வழக்கம்தாங்க. இருப்பினும் கூட உலகிலேயே பணக்கார கடவுளாக இருக்கக்கூடிய திருமலையில் திறக்கப்படக்கூடிய சொர்க்கவாசலானது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. இந்த சொர்க்கவாசல் வழியே செல்லக்கூடியவர்கள் அனைவருடைய பாவமும் தீர்ந்து சொர்க்கம் சென்றடைவார்கள் என்பது ஐதீகம். இதற்காகவே அனைவரும் சொர்க்கவாசல் திறக்கக்கூடிய நாட்களில் பெருமாள் ஆலயங்களில் வந்து காத்திருப்பாங்க. இந்த நிலையில வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு டிசம்பர் மாதம் 23ஆம் தேதி முதல் 2024ஆம் ஆண்டு ஜனவரி 1ஆம் தேதி வரைக்குமே திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் சொர்க்கவாசலானது திறந்திருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. மேலும் நாள் ஒன்றுக்கு 300 அப்படின்ற அளவில் சிறப்பு தரிசனம் மூலமாக 20,000 பக்தர்களும் இலவச தரிசனம் மூலமாக 50,000 பக்தர்களுக்கும் வைகுண்ட வாசல் பிரவேசம் செய்யலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால இந்த குறிப்பிட்ட நாட்களில் திருப்பதி ஏழுமலையான் ஆலயத்திற்கு சென்று வருவதற்கான பாக்கியம் கிடைக்கக்கூடியவங்க தவறாம வந்து போயிட்டு வாங்க. அது மட்டும் இல்லாமல் இதற்கிடையே இந்த மாதம் 29ஆம் தேதி நிகழ இருக்கக்கூடிய சந்திர கிரகணத்தை முன்னிட்டு ஏழுமலையான் கோவில் வரக்கூடிய 28ஆம் தேதி இரவு 7 மணிக்கு வந்து மூடப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால இது போன்ற முக்கியமான தகவல்களை எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு திருப்பதி ஏழுமலையான் ஆலயத்திற்கு போயிட்டு வாங்க. ஏன்னா அன்றைய தினத்துல நம்ம கோவில் நடையானது சாத்தப்பட்டு மறுநாள் காலை 3:15 தான் திறக்கப்படும். பிறகு வழக்கம் போல சம்பிரதாயப்படி கோவில் அனைத்தும் சுத்தம் செய்யப்பட்டு அவர்களுக்கு செய்யக்கூடிய அபிஷேகம் அர்ச்சனைகள் எல்லாம் முடிந்த பிறகுதாங்க சுவாமி தரிசனம் செய்ய பக்தர்கள் எல்லாம் அனுமதிக்கப்படுவாங்க. அதனால் இந்த ஒரு நாளுடைய டைமிங்கை மட்டும் கரெக்டாக பார்த்துட்டு நீங்கள் அங்கே போகிறது நல்லது. வாழ்க்கையில் எப்பயுமே நல்ல நல்ல திருப்பங்களை எல்லாம் தந்தரக்கூடிய ஒப்பற்ற தெய்வமாக ஏழுமலையான் வெங்கடாச்சலபதி தாங்க காணப்படுறாரு. திருப்பதிக்கு சென்று வந்தாலே திருப்பம் நிகழும் என்பது ஐதீகமாகவே இருக்கின்றது. இப்படி தன்னை நாடி வரக்கூடிய பக்தர்கள் எவராக இருந்தாலும் அவர்களுடைய வேண்டுகோள்கள் என்னவாக இருந்தாலும் அவங்களுடைய எண்ணங்களை எல்லாம் நிறைவேற்றி தந்தருளுறார் வேங்கடவன். நினைத்ததை எல்லாத்தையும் ஈடேற்றி கொடுக்கக்கூடிய மிகவும் சக்தி வாய்ந்த கடவுளாக ஏழுமலையான் தாங்க பார்க்கப்படுறாரு. அதாவது திருவேங்கடத்தானை திருப்பம் தரும் ஏழுமலையானை வணங்குவதற்காகவும் தரிசிப்பதற்காகவும் எங்கிருந்து எல்லாமோ பக்தர்கள் எல்லாம் வராங்க. பெரும்பாலான பக்தர்கள் திருப்பதிக்கு வந்து பெருமாளை தரிசித்து விட்டு பின்னர் தாங்க மற்ற தெய்வங்களை எல்லாம் வணங்கவே வந்து செல்றாங்க. பொதுவாகவே விரதம் என்பது மனிதர்களை பக்குவப்படுத்துவதற்காக செய்யப்படக்கூடியதுங்க. அதாவது பக்குவப்பட்ட மனிதன் எப்போதுமே தவறுகள் செய்ய மாட்டான். இதனால அவனுடைய பாவங்கள் எல்லாம் குறைந்து புண்ணியங்களானது அதிகரிக்கும். மேலும் இந்த ஏகாதசி விரதமானது பெருமாளுக்காக இருக்கக்கூடிய முக்கியமான விரதமாகும். பாவங்களை எல்லாம் போக்கி பல மடங்கு புண்ணிய பலன்களை தந்தருளக்கூடிய ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த விரத முறை என்று கூட சொல்லலாம். இறுதியாக வைகுண்டத்துல பெருமாளுடைய திருவடியில இடம் அளிக்கக்கூடியது என்றால் அது இந்த ஒரு விரத முறை தாங்க. அதனால தான் இதை மோட்ச ஏகாதசி அப்படின்னு கூட சொல்லுவாங்க. மேலும் இந்த விரதத்தை இருப்பதற்கு ஆண், பெண், குழந்தைகள், பெரியவர்கள் என எந்த விதமான பாகுபாடும் இல்லாமல் யார் வேண்டுமானாலும் இருக்கலாங்க. கர்ப்பிணி பெண்களாக இருக்கீங்க, உடல்நலம் குறைபாடு இருக்கக்கூடியவங்க மட்டும் உங்களுடைய உடல்நிலையை கருத்தில் கொண்டு அதற்கு பிறகு நீங்கள் விரதம் இருக்கலாம். ஒருவேளை பெண்கள் மாதவிடாய் நாட்களில் இருக்கீங்கன்னா கூட நீங்கள் விரதமெல்லாம் இருக்கலாங்க. ஆலயங்களுக்கு மட்டும் செல்லாமல் உங்களுடைய வீட்டினுடைய பூஜை அறையிலேயே நீங்கள் விரதத்தை வந்து முடித்து கொள்ளலாம். மேலும் இந்த நிலையில் இறைவனுடைய திருநாமத்தை சொல்லலாமா அப்படின்ற சந்தேகம் கூட இருக்கும். அதனால எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. அதனால இறைவனுடைய நாமத்தை நம்ம கண்டிப்பாக சொல்லலாம். பிறப்பு இறப்பு போன்ற தீட்டுகள் இருக்கக்கூடியவர்கள் மட்டும் உங்களுடைய குடும்ப வழக்கப்படி முடிவு செய்து கொள்ளுங்க. பொதுவாக 16ஆம் நாள் காரியம் முடிந்து விட்டது, 30ஆம் நாள் மோட்ச தீபம் போட்டு விட்டாலே எப்படியாப்பட்ட உறவாக இருந்தாலுமே கூட நீங்கள் விரதம் எல்லாம் இருக்கலாம். அதனால் எந்த ஒரு பிரச்சனையுமே உங்களுக்கு ஏற்படாது. சந்திரனுடைய ஆதிக்கம் அதிக அளவு நிறைந்திருக்கக்கூடிய பகுதியாக திருப்பதி ஏழுமலை காணப்படுறதுனால இங்கு வந்து சென்றாலே மக்களுடைய அத்தனை விதமான பண பிரச்சனைகளும் தீர்ந்து செல்வ வளமானது பெருகும் என்பது நம்பிக்கையாக பின்பற்றிட்டு வரக்கூடிய ஒரு விஷயம்தாங்க. இதனால தான் திருப்பதிக்கு செல்லக்கூடிய பக்தர்களுடைய எண்ணிக்கை இன்றளவுமே குறையாம அதே அளவு நீடித்துட்டு இருக்கு. அந்த அளவுக்கு பெருமாளுடைய சக்தியை மக்கள் அனைவருமே வந்து நம்புறாங்க. சனி பகவானால ஏற்படக்கூடிய தொல்லைகள்ல இருந்து விடுபடவும் பெருமாளை வந்து நீங்க வழிபாடு செய்யலாம். சனி பகவானை பார்த்து அனைவருமே பயந்து நடுங்கி கொண்டு இருக்கக்கூடிய நிலையில சனி பகவான் பயப்படக்கூடிய ஒரே ஒரு கடவுளாக இருக்கக்கூடியவர்னா அது பெருமாள் மட்டும்தாங்க. அதனால சனி பகவானுடைய தொல்லைகள்ல இருந்து நீங்க விடுபடுறதுக்காக ஏழுமலையான தரிசனம் செய்தாலே போதுங்க. மற்ற ஆலயங்களை போல இல்லாம திருப்பதியில இருக்கக்கூடிய ஏழுமலையான தரிசிக்கும் போது மட்டும் மக்கள் அனைவருமே ரொம்பவே பரவசத்துல வந்து இருப்பாங்களாம். அது மட்டும் இல்லாம இந்த ஆலயத்துல நிறைய சிறப்புகளும் அவருடைய கருவறையில நிறைய மர்மங்களும் வந்து நிறைந்திருக்குங்க. பெருமாளுக்காக இருக்கக்கூடிய அதி சிறப்பான விரதங்கள்ல இந்த ஏகாதசி விரதமும் ஒன்று. அதனால தவறாம அனைவருமே வந்து ஏகாதசி விரதம் இருங்க. உங்களால எவ்வளவு தான தர்மங்கள் அன்றைய தினத்துல செய்ய முடியுமோ அதையும் நீங்க தாராளமாக செய்யலாம். இப்படி செய்வதால சனி பகவானுடைய தொல்லைகள்ல இருந்தும் உங்களால விடுபட முடியும். எம் பெருமாளுடைய அருளும் உங்களால பெற்றுக்க முடியும். திருப்பதி ஏழுமலையான் ஆலயத்துல மட்டும் இல்லாம நாளைய தினம் வைகுண்ட ஏகாதசி தினத்துல அனைத்து பெருமாள் கோவில்கள்லையுமே சொர்க்கவாசலானது திறப்பாங்க. உங்களால அருகில் இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு செல்ல முடியும் அப்படின்னா தாராளமா போயிட்டு வாங்க. இல்ல திருப்பதிக்கே சென்று வழிபட்டு வர முடியும் அப்படின்னா தாராளமா நீங்க திருப்பதிக்கே போயிட்டு வரலாம். மேலும் இந்த நாளில் நீங்கள் கவனிக்கப்படக்கூடிய விஷயங்களில் 29ஆம் தேதி மட்டும்தாங்க சந்திரகிரகணம் இருக்கிறதுனால அன்றைய தினத்தில் போகக்கூடியவங்க மட்டும் கொஞ்சம் கவனத்தோடு போயிட்டு வாங்க. ஏன்னா கிரகணத்தின் பொழுது ஆலயமானது நடை சாத்தப்பட்டு பிறகு கிரகணம் முடிந்தவுடன் சுத்தம் செய்த பிறகுதான் வந்து நடை திறப்பாங்க. அதற்கு பிறகுதான் பக்தர்களுக்கு அனுமதியும் வந்து உண்டு. பணத்திற்கு அதிபதியாக விளங்கக்கூடிய பெருமாளுடைய ஆலயத்தில் திறக்கக்கூடிய சொர்க்கவாசல் ரொம்ப ரொம்ப அதிசயமிக்கதாக தாங்க காணப்படுது. இந்த ஒரு பதிவின் மூலமாக திருப்பதி ஏழுமலையான் ஆலயத்தில் திறக்கப்படக்கூடிய சொர்க்கவாசலுடைய காட்சியை பற்றி நீங்கள் தெளிவாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க.
இது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலில் நிறைய ஆன்மீகம் சார்ந்த நிறைய அரிய வகை தகவல்கள் தினம்தோறும் வீடியோக்களை வந்து பதிவேற்றம் செய்துட்டு இருக்கும். இன்னும் நம்ம சேனலை பார்க்கல அப்படின்னா ஒன்ஸ் சேனலை விசிட் பண்ணி வீடியோக்களை எல்லாம் பாருங்கள். உங்களுக்கு அதில் இருக்கக்கூடிய வீடியோக்கள் எல்லாம் பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. மேலும் வருட வருடம் வைகுண்ட ஏகாதசி தினத்தின் பொழுது சொர்க்கவாசல் திறக்கக்கூடிய அற்புதமான காட்சியை நேரில் சென்று தரிசனம் செய்யக்கூடிய பழக்கம் இருக்கிறவங்க மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. மீண்டும் இது போன்ற சுவாரஸ்யமான மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.